Taste Daily.
SENTHILBALAJI அவருடைய இந்த ஜாமீன்ல வெளிவந்த இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது?
திமுகவுக்கு இனிமே தான் குடைச்சல் ஆரம்பம்.
முதல்வர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த ட்வீட்ல ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். அதுல முக்கியமாக நிறைவாக அவர் சொன்னதுதான், உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இத்துணை முக்கியத்துவம் எதற்கு, இவர் அந்த அளவிற்கு என்ன செய்து விட்டார் என்ற கேள்விகளை இங்க
என்ன செய்து விட்டாருன்னா கலெக்ஷன் கொடுத்துட்டாரு. அதை தான் நம்ம பேசணும். அதிமுக இருந்தப்ப அவருடைய அழிச்சாட்டியதெல்லாம் பேசி நாங்கள் சிறைப்படுத்தணும்னு சொன்னது நீங்கள் தானே. உங்கள் பக்கம் வந்தோடனே எப்படி புனிதராக ஆகிறாரு? அந்த கேஸில் எல்லாமே உடனே வித்ட்ரா பண்ணி சரி கட்டி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்றப்ப அது எப்பட்றா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா கைது செய்யப்பட்ட போது சிறைச்சாலைக்குள் சொகுசாக இருக்கிறார் ஜெயலலிதான்னு சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்க, செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே எப்படி இருந்திருப்பார்னு ஒரு பொது கேள்வியை உங்கள் இடத்துல நான் வைக்கிறேன். எப்படி இருந்திருப்பார்?
இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அடுத்து இந்த கேள்வி வருது, என்ன மாதிரியான துறைகள் அடுத்து வழங்கப்பட போகிறது, அவர் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த துறைகளா இல்ல அதை விட இன்னும் முக்கியமான துறைகளான்ற ஒரு கேள்விகளும் வருது. அதுல ஏதாவது தகவல்கள் இருக்குங்களா?
இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த டாஸ்மாக்கு திரும்ப அவர்கிட்டே வரும். udhayanidhi துணை முதலமைச்சருடைய பதவி ஏற்ப விஷயத்தையும் இவருடைய பதவியை ரெண்டும் ஒன்றா காட்டுறாங்களா சமமாக காட்டுறாங்களான்னு ஒன்று இருக்குது.
தன் மகனுக்கு இணையானவரா செந்தில் பாலாஜின்னு.
அந்த அளவுக்கு காட்டுறாங்கன்னு வந்துருதா இல்லையா உள்ளார? இப்போ நீங்கள் ஒரு ஒரு புல்லுக்குள்ளார வந்து ஒரு அரசியல் முளைக்குமா முளைக்காதா? நாங்கள் வந்து உறுதியானவர்கள், நாங்கள் கோட்டை, எங்களை வந்து இப்படியெல்லாம் பண்ணவே முடியாது, நீங்கள் வந்து பேசலாம் வசனம். இந்த உறுதியான கோட்டையிலிருந்தே தானே ஒரு செந்தில் ஒரு அமைச்சரை பற்றி இன்னொரு அமைச்சர் போட்டு கொடுத்து ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு வந்திருக்கு விவகாரம். இவர் ஏதோ பொய்யா திணிச்சிட்டாங்க. நீங்கள் கடந்த காலங்களில் பேசுனதை தான் கேஸு போட்டிருக்காங்க. பொய்யா திணிச்சிட்டாங்க, பொய்யா சொல்லிட்டாங்கன்னு. சரி, பொய் வழக்கில் சிக்க பக்க விட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு நாள் இன்னும் சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறாருன்னு. இப்போ சவுக்கு சங்கர் என்ன வழக்கில் சிக்குவார்? இங்கே மட்டும் உங்களுக்கு மட்டும் சட்டத்தை மதிக்கணும், சட்டப்படி உங்களுக்கு எல்லாம் நடக்கணும், நீங்கள் சட்டப்படி நடந்துக்க மாட்டீங்களா? மூணு முறை நீங்கள் நீதிமன்றத்தில் கொட்டு வாங்குறீங்க. இது அசிங்கமா இல்லை இந்த அரசுக்கு? அவமானமா இல்லை?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஏகலைவன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபிநாத். வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கம்மா.
ஆஹ் சார், இப்போ அரசியல் வட்டாரத்துல முக்கியமான பேசுபொருள் நேற்று செந்தில் பாலாஜி விடுத ஜாமீனில் வெளிவந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் பேசு பொருளாக இருக்கிறார். அவரை சுற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆஹ் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் தெரிஞ்சுக்கிறத நினைக்கிற விஷயங்கள்ல முதல் கேள்வியாக வைக்கிறது, அவருடைய இந்த ஜாமீன்ல வெளிவந்த இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது?
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. திமுகக்குள்ளார ஒரு சின்ன இதுவாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் திமுகவுக்கு இனிமேல் தான் குடைச்சல் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி. அவங்க இந்த பிரபகண்டா பண்ணுறது, விழா மாதிரி கொண்டாடுறது, வான வேடிக்கை விட்டுக்கிறது, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்துட்டு பார்க்க நல்லா இருக்குது. இது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எதனா மாற்றம் வருமானம் வராது. திமுகவுக்கான தேர்தல் வேலை என்னக்கா குறிப்பிட்ட கொங்கு மண்டலம் அவர் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற நம்பிக்கை வரும். ஆனால் கட்சிக்குள்ளாக ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுன்றதை நீங்கள் பார்க்கணும். அப்போ அவர் கொண்டு வரீங்க, இவருக்கு ஒண்டி மட்டும் இவ்வளோ முக்கியத்துவமான்றது மற்ற சீனியர்களுக்குள்ளார ஒரு அதிருப்தி வருமா வராத? யதார்த்தத்தில் நீங்களே சொல்லுங்க. ஒரு யதார்த்தத்தை பேசுவாங்க.
கண்டிப்பா
எல்லாரும் கட்சி ஆள் அப்படின்றதுக்காக ஒன்றா கூடிக்குவாங்க, ஒன்றா பேசுவாங்க, விட்டு கொடுத்துக்காம நின்றுடுவாங்க, அது வேற விஷயம். உள்ளுக்குள்ளாக ஒரு பெரிய சிக்கல் இருக்குதா இல்லையா?
இல்ல, இதே மாதிரியான முக்கியத்துவம் மற்ற அமைச்சர்களுக்கு இல்லைன்னு பாக்குறீங்களா?
இல்லை. இப்போ பொன்முடிக்கு என்ன நீங்கள் பண்ணீங்க? பொன்முடிக்கு என்ன பண்ணீங்க? இந்த இந்த ஆரவாரம் காட்டினீங்களா? இந்த விஷயம் நீங்கள் பண்ணீங்களா? இத்தனைக்கு அவருடைய தண்டனை கிடைச்சி அந்த தண்டனை உச்ச நீதிமன்றத்தில் போய் முடிச்சுக்கிட்டு வந்தவருக்கு நீங்கள் எந்த இது கொடுத்த, என்ன முக்கியத்துவம் கொடுத்தீங்க? இப்படி ஏன்னா பேசப்பட்டதா?
இல்ல, இவருக்கு வரும்போது சட்ட போராட்டம் நடத்தி ஜெயிச்சு வந்திருக்கிறாருன்ற சொல்ற இந்த இதே போல அவருக்கு ஏன் சொல்லலைன்றது கேக்குறீங்க.
இப்படி இல்லை, அதே அவரும் சட்ட போராட்டம் நடத்தி தானே வெளியே வந்து, சாதாரணமாக இல்லையே. இப்போ இவருக்கு மட்டும் என்ன சட்ட போராட்டம்? என்ன இவர் என்ன வந்துட்டு இப்போ என்ன சுதந்திர போராட்டத்துக்காக தியாகியாக உள்ளே இருந்துட்டு வெளியே வராரா? இல்லை கட்சியினுடைய மிகப்பெரிய விஷயம் கட்சி தீர்வு விஷயத்துக்கு இல்லை மற்ற தீர்வு தமிழ்நாடு உரிமை பிரச்சனைக்காக பெரிய அளவில் போய் சிறையில் இருந்துட்டு அதுக்காக இருந்துட்டு வெளியில் தியாகியாக வராரா? ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த மாநில அரசு பிரச்சனைக்கு, மாநில உரிமைக்காக, மாநிலத்துக்காக வேண்டிய மத்திய அரசோட ஒரு யுத்தம் இப்படின்னு ஏதாவது ஒரு பெரும் போராட்டத்தை எடுத்துட்டு உள்ளே போயிருந்துட்டு வெளியே வந்தால் நீங்கள் தியாகின்னு சொல்லலாம். ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ், அது மோசடி வழக்கு. நீங்கள் வந்து அதிமுக பீரியடில் இருந்தப்ப வேலை வாங்கி தருவதாக சொல்லி நூற்றுக்கு மேற்பட்டவர்கள்ட்ட வந்து வாங்கி போட்டு பண்ண ஒரு விஷயம் அது. அதுக்கு வந்து அப்போ அதை பற்றி பேசினதே தே ஸ்டாலின் அவர்கள் தான். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த இவரை பற்றி இப்படியாக ஒருத்தர் இருக்கிறாரு, இவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இவரை வந்து நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் சிறைப்படுத்துவோம், சிறையில் போடுவோம்னு இவர் தான் பேசினார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் உங்ககிட்ட வந்தோடனே ஒரு தியாகியாக ஒரு போராளியாக மாறுறாரு, அவர் வந்து பெரிய அளவில் இருக்கிறாருன்னு இது என்ன என்ன வார்த்தை, என்ன வார்த்தை ஜாலம், என்ன அது விஷயம் புரியல நமக்கு.
இது இது சம்பந்தமா தான் முதல்வர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த ட்வீட்ல ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
ஆ
அவருடைய ட்வீட் ஆரம்பிக்கிறது அப்படிதான் இருக்கு. அதுல முக்கியமாக நிறைவாக அவர் சொன்னதுதான், உன் தியாகம் பெரிது உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆஹ் இத்துணை அதான் இதுதான் நீங்க சொன்னது போல இத்துணை முக்கியத்துவம் எதற்கு, இவர் அந்த அளவிற்கு என்ன செய்து விட்டார்ன்ற கேள்விகளை இங்க
என்ன செய்து விட்டாருன்னா கலெக்ஷன் கொடுத்துட்டார். அதை தான் நம்ம பேசணும், யதார்த்தத்தை பேசணும். இப்போ துரைமுருகனை விட பொன்முடி அவர்களை, என் நேரு அவர்களை விட, இன்னும் மற்றவங்களை விட இவர் என்ன முக்கியத்துவம் வந்துட்டார், இவர் என்ன தியாகம் பண்ணார், அது முதல்ல சொல்லு.
என்ன உறுதி உங்களுக்கு? உறுதி ஒன்றா கட்சி மாற சொன்னாங்க, அதனால அவர் மாறாமல் இருந்துட்டார், அது ஒரு உறுதி அப்படின்னு சொல்ல வரீங்க. கட்சி மாற சொன்னாங்க, சிறையில் இருந்துக்கிட்டு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அவர் சிறைக்குள்ளே இருக்கிறாரு, மாநில கட்டுப்பாடு உங்களுக்கு மீறி எப்படி பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்துது? அவர்கிட்ட அழுத்தம் கொடுத்தாங்கன்னா எப்படி கொடுத்தாங்க? வழக்கு அமலாக்கத்துறை போட்டது, பெயில் வந்து கிடைக்கிறதுல சிக்கல். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாம் மறந்துட்டாங்க. இது வரைக்கும் எந்த ஊடகமும் பேசலை, விவாதிக்கல. இவருடைய செந்தில் செந்தில் அவருடைய தம்பி அசோக் இது வரைக்கும் பிடிக்கவே இல்லையே. எப்படி பெயில் கிடைக்குது, எப்படி கிடைச்சதுன்ற விஷயம் இருக்குதுல்ல. பெயில் கிடைக்கிறப்ப ஏற்கனவே இந்த மாநில அரசுக்கு இந்த விஷயத்தை டிமாண்ட் பண்ணுறப்ப அமலாக்கத்துறை அவருடைய தம்பி இன்னும் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறார், அவர் ஒன்றும் கிடைக்கல, அவர் சாட்சிகளை கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதனால் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எப்படி அது தம்பி விஷயமே பேசலையே யாருமே, சொல்லுங்க, எதுவுமே பேசலையே.
ஓகே.
இப்போ இவர் வந்துட்டு உறுதி, இவருடைய மன உ மன உறுதி, அந்த உறுதினா இப்போ பொன்முடிக்கு அந்த உறுதி இல்லாமல் இருந்ததா? அவருக்கே அந்த வார்த்தை ஜாலம்லாம் போட்டு அவரை பாராட்டலைன்னா இவர் வந்து கலெக்ஷன் அதுதான் விஷயம், வேண்டப்பட்டவராக இருக்கிறாரு.
இல்ல இது
குறுகிய காலத்தில் அதிகமாக கொடுத்தது இவராக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இதை ஏன் சார் கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கணும்?
ம்
இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தா கொங்கு மண்டலத்திலேயா இருக்கட்டும், இந்த ஈரோடு இடைத்தேர்தல் விவகாரத்திலேயா இருக்கட்டும், திமுகவினுடைய வெற்றிக்கும் திமுகவினுடைய வளர்ச்சிக்கும் அந்த அளவுக்கு முக்கிய பங்காற்றியவர் SENTHILBALAJI அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம் கலெக்ஷன் புரியுது. நான் கலெக்ஷன்ன்றது நீங்கள் வேற கலெக்ஷன் பேசினா நான் அதுக்கு பொறுப்பு இல்லை. ஓட்டு கலெக்ஷன் தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலம்னா கொங்கு மண்டலத்தில் அவர் மட்டுமே தாங்கி பிடிச்சி, அதுக்கு முன்னாடி அங்கே திமுக பேஸ் இருந்துக்கிட்டு, அதுக்கு முன்னாடி திமுக ஆட்கள் அங்கே வேலை செஞ்சு எல்லாமே வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ
இவர் வந்துட்டு என்னன்னாக்கா அதை கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாரு. அந்த விஷயத்துக்கு நான் சொல்ல வரேன். நீங்கள் எந்த எந்த கலெக்ஷனுக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியாது, அது வேற விஷயம். இந்த ஒரு முக்கியத்துவத்துக்கு வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஓட்டை வந்து கொலையாமல் இப்படி கொண்டு வந்து பெரிய அளவில் செய்கிறாரு, கலெக்ஷன் நல்லா இருக்குது வருது அப்படின்றதுக்காக செய்கிறாரு. அந்த முக்கியத்துவத்தை தாண்டி வேற என்ன அவர் வந்து பண்ணார் சொல்லு? துரைமுருகன் மாதிரி இத்தனை ஆண்டு காலம் உங்க கூட டிராவல் பண்ணாரா? பொன்முடி மாதிரி தொடக்கத்துலேருந்து அப்பா காலத்துலேருந்து உங்க கூட டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரா? இல்லை அவங்களுக்கு அவங்கள விட இவர் எந்த விதத்தில் சிறந்தவர்? களப்பணியில் எல்லா பணியிலுமே நான் சொல்கிறேன், கலெக்ஷன் பணியில் ஓட்டு கலெக்ஷன் நான் சொல்கிறேன், வாக்குகள் வித்தியாசத்தில் அதே மாதிரி வாக்குகளை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இவருக்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் தரீங்க, என்ன காரணம்? அதுதான் நானும் கேட்குறேன். இப்போ இவர்
இல்ல இந்த பாயிண்ட்ஸ் இந்த பாயிண்ட்ஸை வச்சு பார்க்கும் பொழுது அப்போ உங்களுக்கு இதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏதாவது ஏற்படுதுங்களா?
வேற எந்த விஷயமும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஓட்டு கலெக்ஷன் இவர்கிட்ட இருக்கிறதுல இவர் தான் அதிகமான ஓட்டு கலெக்ஷன். நோ நோட்டு கலெக்ஷன் நீங்கள் நினச்சா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இவர்கிட்ட கொடுக்குற அந்த துறைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு நமக்கு வாக்கு கலெக்ஷன் வந்துடுது அப்படின்ற ஒரு நோக்கமாக இருக்கலாம். வேற என்ன நோக்கமாக இருக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இவர் வந்து நேற்று வரைக்கும் உங்களுக்கு குற்றவாளியாக இருந்தாலும் இந்த இந்த தேர்தல் பிரச்சாரம் வரைக்கும் நீங்கள் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. பட்டுன்னு உங்கள் பக்கம் மாறுறாரு, உடனே கூப்பிட்டு தண்ணி தெளிச்ச உடனே புனிதர் ஆகிறாரா? அவருக்கு முன்னாடி குற்றச்சாட்டுலாம் சொன்னீங்களா, அந்த குற்றச்சாட்டுலாம் வந்துட்டு தவறாப்ப நான் தெரியாமல் இவர் வந்து ஒரு பெரிய தியாகி, காந்தி காமராஜர் கக்கனோட இருந்து களப்பணி ஆற்றினவர், இப்படியான ஒரு புனிதமான தியாகியை நான் தெரியாம ஈரோட்டில் நின்று இப்படிப்பட்ட ஒரு ஆளை குற்றம் சொல்லி நான் பேசிட்டேன், அதுக்காக நான் மனம் வருத்தப்படுகிறேன்னு எப்பயாவது பேசியிருக்கிறாரா ஸ்டாலின் அவர்கள்? பேசியிருக்கிறாரா சொல்லுங்க?
இல்ல அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் தானேங்க சார்.
காந்தி என்ன சாதாரணம்?
இப்போ அதிமுகல இருந்து திமுகல இருக்கிறவங்களோ திமுகல இருந்து அதிமுக மாறுறது.
எதிர்கட்சியா இருக்கும்போது கட்சி மாறுறது பிரச்சனை இல்லை. நேற்று சொன்ன வார்த்தை சரியா தவறாது மட்டும் வாங்க. கட்சி மாறுறது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ கழிவு கழிவு ஊற்றின வைகோவை நீங்கள் நீங்கள் தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறீங்க, அது உங்கள் பிரச்சனை. அது வந்து நான் மாறுறது, நீங்கள் கூட்டணிக்குள்ளே வச்சுக்கிறது, கட்சிக்குள்ளாவே கொண்டுட்டு வர்றது, அது நான் அதுக்குள்ளாவே போகலை. நேற்று நீங்கள் பேசிட்டு இருந்தீங்களா, அந்த வார்த்தை என்ன? ஒரு டிஷர்ட்டை போட்டு நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இந்த மாதிரி ஈரோட்டில் இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் முதல்ல சிறைக்கு போவார், சட்டப்படி தண்டிக்கப்படுவார், எல்லாம் பேசுனீங்கல்ல. நான் தெரியாமல் பேசிட்டேன். அவர் வந்து காந்தி காமராஜர் இப்போ இந்த மாதிரி கக்கன் வழியில் வந்த ஒரு தியாகி. இன்னும் சொல்ல போனால் சுதந்திர போராட்டத்தில் அவர் வந்து ஒரு எட்டு ஆண்டு கால சிறையில் இருந்துட்டு வந்த ஒரு தியாகி அவர். அவரை பற்றி நான் அந்த மாதிரி தவறாக சொல்லிட்டேன் அப்படின்னு இப்போ நீ மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? அவர்கிட்ட எப்பயாவது பேசியிருக்கீங்களா? அந்த மாதிரி வெளியில் பேசியிருக்கீங்களா? இப்போ உறுதி, அவருடைய மன உறுதி, அவருடைய தியாகத்தெல்லாம் பேசுகிறாருல, அதில் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லை. ஒரு ஒரு பெரிய தியாகின்னாக்கா இந்த மாதிரி இவர்கள் வழியில் சிறையில் இருந்துட்டு காமராஜர் மாதிரி ஒரு எட்டு ஆண்டுகள் பெல்லாரி சிறையும் மற்ற சிறைகள்லாம் இருந்துட்டு வந்திருக்கிற தியாகி செந்தில் பாலாஜியை நாங்கள் வந்து இப்படியாக சொல்லிட்டோம், இன்னைக்கு நான் மன வருத்தப்படுறேன்னு என்ன சொல்கிறாரா? எதுவுமே இல்லாமல் அவருக்கு முக்கியத்துவம். நேற்று அங்கேருந்து வந்தவர் தானே, நேற்றுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கே இருந்தாருங்க தம்பி? நீங்களே சொல்லுங்கள். அதிமுகவில் தானே இருந்துட்டு இருந்தார். அதிமுகவில் இருந்தப்போ அவருடைய அழிச்சாட்டியதெல்லாம் பேசி நாங்கள் சிறைப்படுத்தணும்னு சொன்னது நீங்கள் தானே. உங்கள் பக்கம் வந்தோடனே எப்படி புனிதராக ஆகிறாரு? அந்த கேஸில் எல்லாமே உடனே வித்ட்ரா பண்ணி சரி கட்டி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்றப்ப அது எப்பட்றா வழக்கு போட்டால் திருடுனா திருடின பொருளை கொடுத்துட்டா கேஸ் என்ன ஆகுறது தானே நீதிபதி எடுக்கிறாரு. அதுதானே பெரிய இஷ்யூ ஆகுது. அப்புறம் அமலாக்கத்துறை உள்ள வருது, அவங்க சம்மன் மேலே சம்மன் அனுப்புகிறாங்க. நீங்கள் இந்த சம்மனை நிறுத்த சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போகிறீங்க. இதெல்லாம் போயிட்டு தடையான வாங்குறது, இதெல்லாம் தாண்டி தானே கடைசியாக அவங்கள வந்து ரெய்டு அடித்து தூக்கி அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போன பிற்பாடு அந்த நேரத்தில் நீங்கள் பண்ண அழிச்சாட்டியும் அந்த ஊழியர்களை அடிச்சது போனது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறுது. உடனே வந்து எடுத்துட்டு வெளியில் வந்துடும்லாம் பேசுனீங்களா? அது ஆயிடுச்சுல, பதினஞ்சு மாதம் கழிச்சு தானே எடுக்க முடிஞ்சுது. அப்புறம் உங்கள் சிறையில் இருக்கிறாரு, உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாரு. என்ன பாம்புகள் பள்ளிகள் நடுவில் என்ன பாட்டு பாடுற மாதிரி உள்ள சிறையில் இருந்தாரா? அதிமுக ஆட்சி திமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது இதே உங்கள் உங்கள் உங்களுடைய வட்டார ஊடகங்கள்லாம் பஞ்சு மெத்தையில் ஜெயலலிதா சொகுசா ஃபேன் எல்லாம் வச்சுட்டு ஏசிலாம் வச்சுன்னு குழு குழுன்னு இருந்துட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் சிரமப்படலைன்னு சொல்லிட்டு நீங்கள் தானே எல்லாமே பண்ணீங்க. நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா கைது செய்யப்பட்ட போது சிறைச்சாலைக்குள் சொகுசாக இருக்கிறார் ஜெயலலிதான்னு சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்க, செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே எப்படி இருந்திருப்பார்னு ஒரு பொது கேள்வியை உங்கள் இடத்துல நான் வைக்கிறேன். எப்படி இருந்திருப்பார்? ஸோ பாம்புகள் பள்ளிகள் நடுவில் இருந்த மாதிரி நாளைக்கு வசனம்லாம் எழுதுவீங்களா? ஐயா கலைஞர் அவர்கள் இருந்த சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களா? அது மட்டும்தான். இப்போ பாட்டு ஒன்றும் அவங்களுக்கு எழுதலை. செந்தில் பாலாஜிக்கு வந்து இப்படி ஒரு பாட்டு எழுதி ஒன்றும் வெளியிடலை இவங்க. அது ஐயா ஸ்டாலின் அவர்களே பாடுவார். இப்படியான தியாகியை வந்து நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க அப்படின்னு.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவருக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அது கட்சிக்குள்ள எந்த மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுருக்கு?
அதான் நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு பெரிய கசப்பை ஏற்படுத்தும் கட்சிக்குள்ள. நீங்கள் என்னதான் வந்து கட்சிக்குள்ளன்றப்ப நாங்கள் எல்லாம் ஒரு கட்சின்னு ஒன்றா கூடுறது போகிறது வர விஷயம் உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய ஈகோ பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். உங்களுக்கு காலம் தொட்டு தொடக்கத்திலிருந்தே எம்ஜிஆர் அவர்கள் தான் வளர்த்தார் அப்படின்னு பேட்டியே கொடுத்துருக்கிறார். நான் படிக்கிறதுக்கு செலவு பண்ணதெல்லாம் எம்ஜிஆர் அப்படின்னு தான் துரைமுருகன் சொல்கிறாரு. அந்த எம்ஜிஆர் அழைத்த போதே வந்து நான் வரமாட்டேன், பெரியார் தான் எனக்கு, நீங்கள் கடவுள் எனக்கு தலைவன் வழிகாட்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு நான் இங்கேயே இருந்துட்டுதா சொல்லி பேட்டிலாம் கூட கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அப்படி இருந்த துரைமுருகனை விட செந்தில் பாலாஜி முக்கியன்ற மாதிரி வரப்ப அது நீங்கள் காட்டுற அந்த அளவுக்கு எதுக்கு இவ்வளோ முன் இவ்வளோ முக்கியத்துவன்றப்ப சீனியர்களுக்கு ஒரு இது வரத்தானே செய்யும்.
இல்ல, ஆனா இப்போ செந்தில் பாலாஜி, கே நேரு உள்ளிட்ட அமைச்சர்கள்லாம் இப்போ சந்திச்சு அவர்கிட்ட வாழ்த்துக்கள் சொல்றதா இருக்கட்டும், இல்ல பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, நடந்துட்டு தான் இருக்கு.
அது சம்பிரதாயத்துக்கு சம்பிரதாயத்துக்கு சேருவாங்க. கே என் நேருவோட தம்பி ராமச்சந்திரன் தான் சவுக்கு சங்கர் மூலமாக நிறைய ஆவணங்கள் கொடுத்து செந்தில் பாலாஜியை பற்றி நிறைய வெளியில பேச வச்சது நேரு தான், நேருவோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய அவங்க நிர்வாகிகளே அரிசி மண்டியில் கே என் நேருவோட தம்பி ராமச்சந்திரனும் சவுக்கு சங்கரும் சந்திச்சு பேசிக்கிறது, கை கொடுத்துக்கிறதுக்கு அவ வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க சவுக்கு சங்கர், புரியுது இல்லை?
ம்.
அவர் உங்க உங்க கட்சியினுடைய இன்னொரு க முக்கியமான நபரோட அரிசி மண்டியில் உட்காந்து சந்திக்க வேண்டியதெல்லாம் ஏன் இருக்குதுன்னு அவங்களே தான் கேட்குறாங்க. இப்போ இந்த ஆவணங்கள்லாம் எடுத்து வெளியில கொடுத்தது யார் இன்ன வரைக்கும் விசாரிக்கவே இல்லையே. செய்திகள் வந்துட்டு இருக்குது.
ம்.
உங்க திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே சொல்லி பத்திரிகைகள்லாம் வருது, போட்டோஸ்லாம் வந்துச்சு. அப்புறம் இப்போ சம்பிரதாயத்துக்கு பூங்கொத்து கொடுத்துக்கிறாங்க. இது வந்து விசாரணை இப்படி வந்தோடனே நடத்தி இருக்கணுமா இல்லையா? அப்போ செந்தில் பாலாஜி வந்து குறுகிய காலத்துக்குள்ளார இந்த குடும்பத்தோட ரொம்ப ஐக்கியமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு பகமை உணர்ச்சியில தான் கே என் நேரு அவருடைய தம்பியை வச்சு செய்தார் என்ற கேள்வி வருது. நமக்கு இல்லை, அந்த பத்திரிகையில வந்ததில் வச்சு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இதெல்லாம் நீங்கள் மூடி மறைச்சிக்கிட்டு போறீங்க. அதிகார பலம், பணபலம், மற்ற பலம், ஊடக பலம்ன்றதால நீங்கள் மடம் மாற்றிக்கிட்டு போறீங்க. ஆனால் இந்த விஷயம் உள்ளுக்குள்ள இருக்குமா இருக்காது? அதை மட்டும் நீங்கள் பேசுங்க. வாய்ப்பு இருக்குது இல்லை? இது என்னவா நாளைக்கு வெடிக்கும், இன்னும் போக போக என்னவாகும், இன்னும் பதவியேற்பு விஷயம்லாம் இருக்குது, அது என்ன அரசியலை கொண்டுட்டு வரும் யோசிச்சு பாருங்க.
ம். அதே அதே துறைகள் கொடுக்கப்பட போகிறதா, இல்ல அதை விட இன்னும் முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள்? ஏன்னா இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அடுத்து இந்த கேள்வி வருது, என்ன மாதிரியான துறைகள் அடுத்து வழங்கப்பட போகிறது? அவர் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த துறைகளா, இல்ல அதை விட இன்னும் முக்கியமான துறைகளான்ற ஒரு கேள்விகளும் வருது. அதுல ஏதாவது தகவல்கள் இருக்குங்களா?
இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த டாஸ்மாக்கு திரும்ப அவர்கிட்டே வரும். அதில் நிறைய விஷயம்லாம் இருக்குது. எலெக்ஷனுக்கான கலெக்ஷன் பார்க்கணும்ல, தேர்தல் வாக்கு கலெக்ஷனை நான் சொல்கிறேன். அவங்க அதில் பழக்கப்பட்டிருந்தப்போ அதை விட்டுற முடியாது. அந்த தேர்தல் வேலை பார்த்து கொண்டுட்டு வரதை விட்டுற முடியாது. நீங்கள் வேற எதனா நினைக்கிறீங்களா? எலெக்ஷன் கலெக்ஷன் தான் நான் சொல்கிறேன். அந்த துறை மின் வாரிய துறை, இது கட்டாயம் அவர்கிட்ட வரும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி வேற அளவு பெரிய ப்ராஜெக்டான விஷயங்களுக்குள்ள அது வந்து அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கட்சி நிர்வாகிகள்லாம் கூடி இந்த மாதிரி வந்து இன்னைக்குள்ளாக சில பேர் பதிவு போட்டிருந்தாங்க. கட்சியினுடைய முக்கியமான சில பேர் நாளைக்கு வந்து ஒரு நல்ல தகவல் வெளியில வரும் எல்லோருக்குமே, udhayanidhi துணை முதல்வர்ன்றது அறிவிப்பு வந்துருன்ற மாதிரி ட்வீட் முன்னாடியே போட்டிருந்தாங்க எக்ஸ் வலைத்தளத்தில்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி அடுத்த நாள் நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது.
இந்த ப பவள விழா நிகழ்வு.
இப்போ ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க.
ஆ ஓகே. ஆமாங்க. ஆ.
அதை ஒட்டி உடனே இன்னைக்கு அறிவிப்பு வந்துடும்னு பார்த்தாங்க. அந்த நேரம் தவறி ராகு காலம் போயிடுச்சு. ராகு காலம் தாண்டின உடனே என்ன ஆகி போச்சு உங்களுக்கு, அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து அடுத்த நாள் தேய்பிரை வந்துருச்சு. தேய்பிரையில் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன வந்து தேய்பிரை முடிஞ்சோடனே வர அமாவாசை முழு முழு அமாவாசைனால அந்த அமாவாசை அப்போ தான் அவருக்கான அமைச்சரவையில் மகனுக்கும் முடிசூட்டு விட அவருக்கும் அப்போ ரெண்டு முக்கியத்துவம் கொடுத்த இந்த நிகழ்ச்சியை எப்படி பார்ப்பாங்க மற்ற கட்சிக்காரங்க?
அக்டோபர் ரெண்டு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. udhayanidhi துணை முதலமைச்சருடைய பதவி ஏற்ப விஷயத்தையும் இவருடைய பதவியும் ரெண்டும் ஒன்றா காட்டுறாங்களா சமமாக காட்டுறாங்களான்னு ஒன்று இருக்குது.
தன் மகனுக்கு இணையானவரா செந்தில் பாலாஜின்னு.
அந்த அளவுக்கு காட்டுறாங்கன்னு வந்துருதா இல்லையா உள்ளார? இப்போ நீங்கள் ஒரு ஒரு புல்லுக்குள்ளார வந்து ஒரு அரசியல் முளைக்குமா முளைக்காதா, ரக்க கட்டி பறக்குமா பறக்காதா, நீங்களே சொல்லுங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ம்
இல்ல அப்ப இந்த விஷயத்த நான் இப்படி பார்க்க ஒரு இப்போ எனக்கு தோணுது. ஒருவேளை இப்போ அடுத்த கட்டமாக தலைவராக போற அமைச்சர் udhayanidhi அவர்களுக்கான தளபதியாக செந்தில் பாலாஜியை அமைக்கிறார்களா அப்படின்னு.
அதுதான் அர்த்தம். இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தார். அவர் நினைச்சா போய் பார்க்கலாம், சீனியர்கள் கூட காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் நிறைய தகவல் செய்திலாம் வந்தது.
ம்.
இப்போ udhayanidhiக்கு தேரோட்டியாக செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்துருக்குது. இந்த தேர் நேராக டெல்லியை நோக்கி போகுதா இல்லை இங்கே நேராக அறிவாலயம் நோக்கி போகுதான்றது அது அப்பாற்பட்ட விஷயம். நான் தேரோட்டியை சொல்கிறேன், புரியுது இல்லை? இன்னும் நிறைய அரசியல் களம் இருக்குது, இன்னும் இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குது.
இல்ல இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாசிபிள் இருக்குதுன்னாக்கா அதுக்கான வழியை ஏற்படுத்துவார். இவர் போகவாரா என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த கசப்புல எது வேணாலும் நடக்கலாம்ல உள்ளார.
ம்.
நாங்கள் வந்து உறுதியானவர்கள், நாங்கள் கோட்டை, எங்களை வந்து இப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. நீங்கள் வந்து பேசலாம் வசனம். இந்த உறுதியான கோட்டையிலிருந்தே தானே ஒரு செந்தில் ஒரு அமைச்சரை பற்றி இன்னொரு அமைச்சர் போட்டு கொடுத்து ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு வந்திருக்கு விவகாரம்.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் வந்து எழுதுனாங்க. இந்த மாதிரி டாஸ்மார்க் வந்து பத்து பர்சன்டேஜ்ன்றது எப்படி வந்துச்சு, அதுக்குள்ளார முப்பது பர்சன்டேஜ் லீக்கேஜ் தனியாக இருக்குது, முப்பதாயிரம் கோடி வெளியில் போகுது. இந்த மாதிரி இந்த அது யார், எந்த லீக்கேஜ் யார் சொன்னாங்க?
ம்.
எல்லாம் உங்கள் அமைச்சருக்குள்ளே பேசிக்கிட்டு தானே, நீங்கள் போட்டு கொடுத்து தானே எல்லாமே வெளியே வருது. அப்போ அங்கே கட்டுப்பாடு இருந்துச்சாங்க?
ம்.
உங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்க போய் தானே உள்ளுக்குள்ள இருந்த தகவல் வெளியில் வருது. போட்டு கொடுக்குறாங்க, பண்ணுற முறைகேடுலாம் வெளியில் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே அங்கேருந்து போட்டு கொடுத்தாங்கன்னு நீங்கள் உங்கள் தரப்பில் தான் பேசப்பட்டது. ஊடகங்களை வந்து கே என் நேரு மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்லாம் பேசப்பட்டது. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த என்ன மந்திரி பதவியை மட்டும் நீங்கள் எடுங்க, பதவி ஏற்பு விஷயத்தில் ஏன் நீங்கள் இப்போ இந்த குறுகிய இந்த காலத்துக்குள்ளார நீங்கள் பண்ணுங்களா? அக்டோபர் ரெண்டு ஏன் போகிறீங்க? இப்போ இந்த இறங்கு இப்போ முகன்றாங்களா, ஆமாம் தேய்பிரை, நீங்கள் தான் வந்துட்டு சமூக நீதியெல்லாம் பார்க்கறதில்ல, மூட நம்பிக்கை இல்லை, ஒன்றுமே கிடையாது, எல்லா நாளும் நல்ல நாள், பதவி ஏற்றுருங்களா, நாளைக்கு கொடுத்துருங்களா ஒரு முறை, ஏன் செய்ய மாட்டேங்க?
இல்ல அதுக்குன்னு சில ப்ராசஸ்லாம் இருக்கு இல்லைங்க சார். இப்போ ஆளுநர் கிட்ட சொல்லணும், அந்த பதவி கொடுக்கறதுல இந்த மாதிரி அடுத்தடுத்த சில
என்ன ப்ராசஸ் இருக்கு அது? நீக்கி நீங்கள் அனுப்பிச்சு முதலமைச்சர் முதலமைச்சர் தகவல் கொடுத்து இந்த மாதிரி இவரை நான் இன்னாராக தேர்ந்தெடுத்திருக்கிறேன், இன்னார் என்ஆர்ஐ இவராக இந்த பதவியில் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், இதுக்கான பதவி ஏற்புன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிச்சாவே அவர் அடுத்த நாளே கொடுத்துட போறாரு டைம்.
ம்.
இது இது இந்த இந்த ஜாதகத்தை பார்ப்பீங்களா இல்லை நீங்கள் வேற எதனா ஜாதகத்தை பார்ப்பீங்களா? ஆளுநர்கிட்ட சொல்ல போறீங்க, அவர் வேணா அப்ஜெக்ஷன் இருக்குதுன்னா அப்ஜெக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. இதில் வந்து என்னுடைய துறையில யார் முதலமைச்சராக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றது முதலமைச்சர் தான் முடிவு எடுக்கணும், அது ஆளுநர் முடிவு எடுக்கிறது இல்லை. இவர் மேலே வழக்கெல்லாம் இருக்குது, இவர் இருக்கக்கூடாது அப்படின்லாம் அவர் சொல்ல முடியாது. அது விசாரணையில் இருக்குது, அவர் குற்றவாளியா இல்லையான்னு சொல்லிட்டு நாளைக்கு வெளியில வரும்போது குற்றம் குற்றவாளின்னா அவர் ரிசைன் பண்ணிட்டு போக போறாரு. இதுல என்ன இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க விஷயம், அவ்வளவுதான் இது. இதை தாண்டி வேற என்ன நடக்குன்றீங்க? இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்குள்ளார அந்த இந்த ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த அமாவாசை அன்னைக்கு தான், அதுக்கு பிறகு தான் அப்படின்னா இது நீங்கள் மூட நம்பிக்கைகளுக்குள்ள ஊடி ஊடி இருக்கிறீங்களா இல்லையா? இது ஒரு அரசியல். இதுக்குள்ளார பதவி போட்டின்றது உள்ளார ஒரு பெரிய இதுல வரும் உங்களுக்கு. சர்வசாதாரணமாக உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கடந்த காலங்களில் ஒரு குறிப்பிட்ட ஊடகம் அந்த கட்சியில் யாருக்கு செல்வாக்கு அப்படின்னு போகிறப்ப கனிமொழிக்கு செல்வாக்கு கூடுதலாக இருக்குதுன்னு பண்ணதுக்காக சொன்னதுக்காக வேண்டி ஒரு கருத்து கணிப்பில் கனிமொழி செல்வாக்கு கூடி இருக்கிறது, அவ்வளோதான். சொன்னதுக்காக வேண்டி மதுரை அழகிரி ஏற்பாட்டில் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு பத்திரிகை எரிக்கப்பட்டது, மூன்று பத்திரிகையாளர் கொலை நடந்த விஷயம்லாம் நடந்திருக்குது. ஒரு சின்ன ஈகோ தான் அதில். அப்புறம் அவர் இல்லை நிரபராதின்னு அவர் வெளியில் வந்தார், மற்றவங்களாம் உள்ள சிறைக்கு போனாங்க, அவங்களும் வந்து கருணாநிதி குறுகிய காலத்தில் வெளியில் கொண்டு வந்துட்டார். இதெல்லாம் நடந்துச்சு, வேற விஷயம். இப்போ இந்த விஷயத்தில் வந்து இதுக்கே ஒரு கொலை விழுந்த அளவுக்கு போச்சுனாக்கா இப்போ அதுக்கு மேற்கொண்டு என்னென்னலாம் நடக்கும் நினச்சி பாருங்க. எப்படி ஈகோ இல்லாமல் இருக்கிறாங்க நாங்கள் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஒரு உதாரணத்தை நான் சொல்லிட்டேன்,
மிகப்பெரிய இல்ல, அது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் இப்போ அதை ஏன் இன்னும் அதை விட அதிகமா கூட நடக்கலான்னு உங்க வா கருத்துக்கள் மூலமா சொல்ல வர்றீங்களா?
நடந்திருக்குது முந்தின காலகட்டத்தில். உங்கள் கட்சியினுடைய, நான் சொல்றது இப்படிலாம் நடந்துருன்னு நான் சொல்ல வரல, அந்த அளவுக்கு இருக்குது உள்ளார. ஏற்கனவே அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டாங்க. இப்போ நீ வந்து குறிப்பிட்ட ஒருத்தருக்கு மட்டும் முக்கியத்துவம், இவருக்கும் பதவி ஏற்பு மகனுக்கும் ஒரு பதவி ஏற்புன்னா ரெண்டு பேரும் ஒன்றா சமமான்ற ஒரு எண்ணம் மற்றவங்களுக்கும் வந்துடும். இனிமேல் வந்து நம்பர் டூ இவர் தான்ப்பா, Udhayanidhi number one number two இவர் தான் அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா மற்ற சீனியருக்கெல்லாம் என்ன வரும்? இவ்வளோ இவ்வளோ கேள்விகள் உள்ளே இருக்குது இல்லை. இதெல்லாம் நாளைக்கு போட்டி அரசியலாக மாறும். அது ஒரு சீர்கேடாகத்தான் இருக்கும். நாளைக்கு அது ஒரு நா ஒரு ஒரு நீட்டாக இருக்காது உள்ளார அப்படின்னு நான் சொல்ல வரேன். அவங்க மேலே காழ்ப்புணர்ச்சி விமர்சனம் அப்படி இப்படின்னு இல்லை, யதார்த்த அரசியல் நான் பார்த்ததை வச்சு சொல்ல வரேன். இதே போட்டியில் தானே ஒரு ஒருத்தரை வந்து வெட்டி கொன்றாங்க, அது கடைசியாக அவரே தான் வெட்டி கொண்டுக்கிட்டாருன்ற மாதிரி ஆச்சு. குற்றவாளிகள் கூட இல்லை, எல்லாம் உங்கள் கட்சிக்குள்ள உங்களை நம்பி வந்தது தானே. தா கிருஷ்ணனுடைய மகன் மருத்துவராக இருந்துக்கிட்டு டெல்லியில் அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பார், அதை படித்து பாருங்கள் எவ்வளோ உருக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நடந்த இடம் தான், அதனால நான் சொல்ல வரணும் ஒழிய இது இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சபிக்கிற மாதிரியே சாபம் விடுற மாதிரியே இல்லை, வந்து பொறாமையில் சொல்கிற மாதிரியே இல்லை. அரசியலில் எல்லா கட்சியிலுமே இருக்கும். அதுவும் அதிகாரத்தில் இருக்கும்போது பணபலம் அதிகார பலம்னு இருக்கும்போது இன்னும் மோசமாக இருக்கும்னு நான் சொல்ல வரேன். புரியுதுல்ல?
இதுல அமைச்சர் udhayanidhi அவர்களுக்கு துணை முதல் துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுல இது எப்பவோ பே முன்னாடி ஒரு ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடியே பேசப்பட்ட ஒரு விஷயம். ஐ மீன் டேட் ஃபிக்ஸ் ஆனதுல அமைச்சர் கூட டே அமைச்சர்கள் கூட இந்த டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்ற அளவுக்கு இருந்தது. பட் அதற்கப்புறம் அது தள்ளிக்கிட்டே போனது, வலுத்திருக்கிறது பட் பழுக்கவில்லை அப்படின்னு அவர் சொன்னதுல இருந்து இப்போ மாற்றம் இருக்கும் ஆனால் ஏமாற்றம் இருக்காதுன்னு முதல்வர் அவர்கள் சொல்லிட்டு போற வரைக்கும் இப்போ அது மாறிக்கிட்டே இருக்கு. இந்த காலதாமதத்துக்கு உள்ள இருக்கிற சமரசம் இன்னும் நிறைய பேரை சமரசப்படுத்த வேண்டியிருக்கு, சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்கிறதுன்றது இங்க அரசியல் வட்டார தகவல்களாக இருந்தது. இப்போ அதெல்லாம் சமரசம் ஆகிவிட்டது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சமரசம் இல்லை, கட்சி ஒரு முடிவு எடுக்கிறப்ப வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நீங்க ஏதாவது எடுத்து பண்ண முடியும்னா கட்சி விட்டு வெளியில போங்கன்னு வாங்க, இல்லை கட்சி விட்டு நீக்கப்படுற மாதிரி இருக்கும். மறுபடியும் முதலமைச்சருடைய மகன் ஸ்டாலின் udhayanidhiக்கு ஒரு பொறுப்பு வருதோ அந்த மாதிரி துரைமுருகன் மகனுக்கும் கொடுத்துருக்காங்க, பொன்முடி மகனுக்கு, கே என் நேருவோட இது எல்லாருக்குமே வாரிசுங்க வந்துட்டாங்கல்ல உள்ளார. இப்போ அதை ஏன் பகைச்சிக்கணுன்ற மாதிரி உள்ளார சமரசமாக இருக்கிறதுக்கு எதுக்கு வீணா அப்படின்ற மாதிரி மறைமுகமாக வந்து கல் எறிகிற மாதிரி இந்த மாதிரி போட்டு கொடுக்குற மாதிரி ஆனால் வேலையை செய்வாங்களே ஒழிய வேற பெருசாக எதிர்ப்புலாம் ஒன்றும் வராதாங்க. அப்போ இது வந்து எதிர்ப்பு இல்லை அப்படின்றதாலே இது வந்துட்டு உள்ள கசப்பு இல்லைன்னா சொல்லிட முடியாது. உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க இப்படி சொன்ன விஷயத்தை வச்சு இப்போ நான் சொல்ல வரேன்னாக்கா இது இதுக்கு இதுக்கு என்னன்னா இவருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் செந்தில் பாலாஜிக்கு அப்படின்றப்ப ரெண்டு ஒன்னான்ற உள்ள ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் செந்தில் பாலாஜி வந்து சொன்னதாக செய்திகள் தான் வந்தது ஊடகத்தில். எனக்காக காத்துக்கிட்டு இருக்க வேணாம், நீங்கள் தம்பிக்கு வந்து முடிசூட்டிடுங்க, துணை முதலமைச்சர்னு சொல்லிடுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் வர வரைக்கும் நாங்கள் காத்துக்கிட்டு தான் இருப்போம், எப்படி இந்த தேதியை வந்து இந்த தேதிக்கு பிறகு வச்சுக்கலாம், நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு உறுதியின் அடிப்படையில் சொல்கிறாங்க. பிஜேபியினுடைய மறைமுகமான சமரசமானதால தான் வேண்டி இதெல்லாம் சாத்தியமாகிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ கேஜ்ரிவாலுக்கு கொடுத்த அந்த கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்களா அவருக்கு? கேஜ்ரிவாலுக்கு வந்து நீங்கள் முதலமைச்சர் சீட்டில் உட்காரக்கூடாது, அலுவலகம் போகக்கூடாது, அலுவல் குறித்து கோப்புகளை நீங்கள் பார்க்கவே கூடாது, இந்த சம்பந்தமாக டிஸ்கஸ் மற்ற அமைச்சர்களோட செக்ரட்டரிகளோட எதுவும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னாவே அவர் சிஎம்மாக இருக்க முடியுமா?
கண்டிப்பா கிடையாது.
அதனால தான் ரிசைன் பண்ணார். ஏதோ பெருசாக அவரே வந்து நான் குற்றத்தை நிரூபிச்சுட்டு ரிசைன் அப்புறமா பதவி ஏற்றுக்கிறேன் அப்படி கிடையாது. உங்களுக்கு பெயில் கொடுக்குறப்ப இதெல்லாம் சொல்லியிருக்குது. இதெல்லாம் இல்லைன்னாவே உங்களால் செயல்பட முடியாது. அப்போ நிர்வாகம் வந்து கெட்டு போயிருக்கும், ஸ்தம்பிச்சு போயிடும்ன்றதுக்காக நீங்கள் வேற ஒரு பிரதம முதலமைச்சரை கொண்டு வரீங்க. இதான் அங்கே நடந்தது.
நிபந்தனைகள்ல அங்க இருந்த அந்த நெருக்கடிகள் இங்க இல்லைன்றீங்க.
கடுமையான இது இங்கே இல்லையே. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ரெண்டு பேருடைய ஜாமீன், அவ்வளோதான்.
ம்
நார்மலாக எல்லாருக்கும் பண்ணுவார். பத்து லட்சம் போடுவாங்க சில பேருக்கு, இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிற ரெண்டு பேர் கொடுக்கலாம், சொத்து இருக்கிறவங்க கொடுக்கலாம். அது அது என்னன்னா ரெண்டு பேர் வீடு இருந்தால் போதும், அந்த லெவலுக்கு வந்துடும்.
ம்
இங்கே சென்னையில் ரெண்டு பேர் ஜாமீன் கொடுத்தா போதும், அவ்வளோதான் வந்திருக்கு. மற்றபடி கண்டிஷன் ரெகுலராக போய் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் போடணும். அது கொஞ்ச நாள் போச்சுன்னா அதையும் மனு போட்டு தளர்த்திடுவாங்க, முடிஞ்சிருச்சு. இது வேற தாண்டி எதனா போட்டிருக்கிறாங்களா இவருக்கு? அப்புறம் இவருக்கு பதவி வந்து அமைச்சர் பதவி கிடைக்கணும் கிடைக்கலன்றதை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லலைன்னு உடனே அது அவங்க கட்சி சொல்லுது. அப்படி எதுவும் நீதிமன்றம் சொல்லவே இல்லை, பெயில் கொடுத்துருச்சு. வழக்கு விசாரணை இருந்துக்கிட்டே இருக்கும். விசாரணை இருக்குதுன்னா ஒரு குற்றவாளியே இல்லையான்னு தெரியாமல் அதுக்காக ஒரு மந்திரி பதவி ரிசைன் பண்ணிட்டு இருக்க முடியுமா? குற்றவாளின்னு தெரிஞ்சிருப்பான்னு நீங்கள் கேட்கறதுல நியாயம் இருக்குது. குற்றம் சாட்ட தானே பட்டு இருக்குது. இது இவர் ஏதோ பொய்யா திணிச்சிட்டாங்க. நீங்கள் கடந்த காலங்களில் பேசுனதை தான் கேஸு போட்டிருக்காங்க. பொய்யா திணிச்சிட்டாங்க, பொய்யா சொல்லிட்டாங்கன்னு. சரி, இதில் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, பொய் வழக்கில் சிக்க பக்க விட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு நாள் இன்னும் சிறையில் இருந்துட்டு வந்திருக்கிறாருன்னு.
ம்
இப்போ சவுக்கு சங்கர் என்ன வழக்கில் சிக்கி வச்சிங்க? சவுக்கு சங்கர் அவர் எந்த கட்சி அடிப்படையில் பேசுகிறாரு, என்ன பின்னணி, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக கைது பண்ணி உள்ளே வச்சிங்க? எத்தனை நாள் நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க?
அப்போ இங்கே ஒரு நியாயம் அங்கே ஒரு நியாயம். அது
அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்கை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொண்டு வெளியே வருவேன் மீண்டவர்.
நீங்கள் என்ன நீங்கள் என்ன காழ்ப்புணர்ச்சியில் சவுக்கு சங்கர் இவர் மட்டும் இப்போ இவர் மட்டும் என்ன சட்ட ரீதியாக தான் வெளிக்கொண்டு சட்ட சண்டத்தை சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணி தான் வெளியே வர்றாரு சவுக்கு.
ம்.
இவர் மேலேயும் நீங்கள் பொய் கேஸ் தான் போட்டீங்க. அவர் மேலே விமர்சனம் நான் வச்சேன், ஆனால் நீங்கள் கஞ்சா வழக்கு போட்டது தப்புன்னு. காவலர்கள் மேலே வழக்குன்னா அது போடு, சட்டமன்றத்தில் கைது பண்ணு, அவங்க நீதி சாரி சட்டத்து மூலமாக என்ன பண்ணுவோம் பண்ணிட்டு வெளியே வர போறாரு, முடிஞ்சிருச்சு. ரெண்டு குண்டாசு அடுத்து அடுத்து போடுறீங்கல்ல, நீங்கள் என்ன பழி வாங்காத புண்ணியவான்களா?
ம்.
பழித்திருக்கிற எண்ணம் இல்லாத அவ்வளோ பெரிய புனிதவாதிகளா நீங்கள்? நீங்கள் என்ன செய்றீங்களோ அதே தான் உங்கள் மந்திரிக்கே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நீங்கள் நியாயம் பேசுனீங்கன்னா இங்கே நீங்கள் நியாயத்தை சொல்லணும். எத்தனை பேர் மேலே நீங்கள் பொய் வழக்கு தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே போட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டு திரும்ப ஒரு இன்னொரு குண்டா அதை ரத்து பண்ணுறாங்க, அடுத்த நாளே இன்னொரு குண்டாஸ் போடுறீங்க. அதுக்கு நீதிமன்றம் கண்டிக்குது. நீதிமன்றத்தை தொடர்ச்சியாக கொட்டு வாங்கிட்டு இருக்குது இந்த இந்த அரசு. ரெண்டு முறை மூன்றாவது முறைன்னு நினைக்கிறேன். முதல்ல சாட்டை துரைமுருகன், ரெண்டாவது இவருடைய வழக்கில் இன்னொரு வந்து மூணு வழக்கில் நீதிமன்றம் தலைமையிலேயே போடுது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இப்போ சமீபத்தில் ஒருத்தர் கைது பண்ணி கொண்டுட்டு போனாங்க, மோகன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர்.
மோகன்ஜி
அதுக்கு உடனே போனோன்னு நீதிமன்றம் சொல்லுது, வழக்கு முகாந்திரம் இருக்குது, ஆனால் இப்படிலாம் நீங்கள் வந்து இவ்வளோ அவசரமான சம்மன் கொடுக்குறீங்க, மூணு மணிக்கு வந்து விசாரிக்கிறதுக்குள்ளே த கைது பண்ணி கொண்டு நிறுத்துறதுக்கு என்ன காரணம்?
சம்மனை படிச்சு கூட பார்க்கல, அதுக்குள்ள வந்து
பார்க்க அது என்னன்னு போட்டு காட்டு காட்டுன்னு காட்டி அவரே வெளியில் போங்கன்ட்டாரு. இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு இந்த இந்த அரசுக்கு இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா? உச்ச நீதிமன்றம் கேட்குது, நல்ல வேளை நீங்கள் வந்து இந்த தடா வந்து இந்த வழக்கில் சாரி இந்த குண்டாஸ் வந்து செல்லாதுன்னு ஒரு கமிட்டி இருக்குது. குண்டாஸ் போட்டால் அந்த வழக்கை வந்து நான் அதில் அதில் முறையீடு பண்ணலாம். அது வந்து எல்லாருமே நிறைய பேர் கலந்து இருப்பாங்க, நீதிபதிகள், ஓய்வு பெற்றவர்கள், எல்லா துறையும். அவங்க வந்து இது சரியாக தவறுன்னு பார்த்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை வச்சு நீதிமன்றத்தில் உடச்சிட்டு வரலாம். அந்த அறிக்கையை கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவங்க அந்த அறிக்கை என்ன சொல்லுது, போட்டது தவறுன்னு சொல்லுது.
ம்.
அதனால நீங்கள் தப்பிச்சிங்கன்னு சொல்கிறார் அந்த வார்த்தையில் நீதிபதி. இல்லைன்னா ஒன்றும் கடுமையாக நாளைக்கு அவங்க வேற மாதிரி இருக்கு. நீங்கள் மட்டும் உங்களுக்கு மட்டும் சட்டத்தை மதிக்கணும், சட்டப்படி உங்களுக்கு எல்லாம் நடக்கணும், நீங்கள் சட்டப்படி நடந்துக்க மாட்டீங்களா? மூணு முறை நீங்கள் நீதிமன்றத்தில் கொட்டு வாங்குறீங்க. இது அசிங்கமாக இல்லை இந்த அரசுக்கு? அவமானமாக இல்லை? உங்களுக்கு மட்டும் எல்லாம் சட்டப்படி நடந்துடணும், உங்களுடைய அமைச்சர்கள் சட்டப்படி வெளியில் வரணும், உங்கள் அமைச்சருக்கு சட்ட போராட்டம் நடத்தி நீங்கள் கொண்டுட்டு வரணும், மற்றவங்க சட்ட போராட்டம் நடத்தினா அது அநீதி, திரும்ப திரும்ப வழக்கு போடுவீங்க. உங்களுக்கு மட்டும் நியாயம் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுன்னா நீதிமன்றம் நான் உங்கள் பக்கமாகவே திரும்பிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை தான் கேட்டது. அப்புறம் நீங்கள் சட்டத்தை மதிக்காத நாளைக்கு உங்களுக்கு ஒரு நியாயம் வேணும்னு போனால் அந்த நீதிமன்றம் உங்களை என்ன பண்ணும் அடுத்தது?
இதுல ஒரு விஷயம் கூட இருக்கவங்க கூட பேசிட்டாங்க சார். அதாவது பக்க அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியில வரார், அதுக்கு அடுத்த நாளே செந்தில் பாலாஜி வெளியில வரார், இப்படி அடுத்தடுத்து இது நடக்குது, இது ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு அப்படி ஏதாவது பாக்குறீங்களா நீங்க?
இல்லை, இதுக்கு அதுக்குன்னு சம்மந்தம் இல்லை. சவுக்கு சங்கறது விடாமல் செந்தில் பாலாஜியை விட்டுருந்தாங்கன்னா அது ஒரு சர்ச்சையாக இருக்கும். அப்போ கேஸ் எல்லாமே ஒன்று தான், ஒரே பிரச்சனை தான். வழக்கு போட்டிருக்கிறாங்க.
இவ்வளோ நாள் சிறையில் இருக்கணுமான்னு செந்தில் பாலாஜி கேட்குற அதே நியாயம் இவருக்கும் இருக்கும். அதனால அந்த வழக்கு வெளியில் அது வந்தோடனே இதுவும் விட்டோடனே சரியாக போயிடுச்சு இல்லை உங்களுக்கு. செந்தில் பாலாஜி ஒரு வேளை விடுதலை பண்ணிட்டு முத நாள் சவுக்கு சங்கத்தை இல்லை தள்ளி போடலாம், அப்புறமா இல்லை இது வந்து ரத்து சரி வராதுன்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு இவருக்கும் அதே பொருந்தும். அதனால் அவருக்கு சட்டப்படி என்ன நடந்துச்சோ அதே தான் இவருக்கு நடந்திருக்கு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தை போய் நம்ம விமர்சனம் பண்ண முடியாது, அவங்க சொன்ன தீர்ப்பில் நம்ம குறை சொல்ல முடியாதுன்னு இருக்குல்ல, அது வேற விஷயம்.
அது சரிதான், அது சரிதான்.
நம்ம அதை விமர்சனம் பண்ணல, குறை சொல்லலை. அங்கே என்ன சட்டப்படி நடந்ததோ அதே ரைட்ஸ் தான் இருக்குது. இப்போ இவருக்கு என்ன சொல்கிறாங்க, பதினஞ்சு மாதமாக இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டு பதிவு சார்ஜ் ஷீட் இல்லாமவே உள்ளவே இருந்துட்டு இருக்கிறார். வழக்கு எப்போ முடியும்னு தெரியாது, அது வரைக்கும் ஒரு உள்ளே இருக்கணுமா அப்படின்றது தான் இங்கே நீதிபதிகள் கேட்குறாங்க. இந்த அரசு இவங்க போன வக்கீல் தரப்புலையும் கேட்குறாங்க. அதை ஒட்டி தான் அவங்க வெளியே விடணுன்றாங்க செந்தில் பாலாஜி. இதே காரணம் தானே சவுக்கு சங்கருக்கும் பொருந்தது. அப்போ அதை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். அது வந்து ஒன்று இதுக்கு அதுக்கும் தொடர்பு இருக்குன்னா ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன அவருக்கு நடந்ததோ அடுத்த நாள் இவருக்கு நடந்திருக்கிறது. இவர்களுக்கு இப்போ வந்திருக்கிறது. இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம்னு நான் நினைக்கிறேன் திமுகவுக்குள்ளார. இது இதோட நிற்காது, வந்துருச்சு எல்லாம் நினைக்கிறாங்க, வந்துட்டாரு, இனிமே தான் ஆட்டம் ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உள்கட்சி பூசல்களுக்கான ஆட்டம்ன்றீங்களா? ஓகே.
ம்
தற்போது இருக்கிற அரசியல் சூழல்கள், அந்த நிலவரங்கள், நடந்த சம்பவங்கள் பத்தின பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கோபிநாத், வணக்கம்.